It is Ilango Jeevitha அறிவொளி YouTube channel. Viewers, இதுக்கு முந்தைய பதிவில் Tntet paper two தகவல்கள் பதிவிட்டுள்ளோம். சமூக அறிவியல் வினா பதிவிட சொல்லி கேட்டிருந்தீங்க. Thank you for your. நாம் பார்க்குறது Tntet ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் பதினாறாம் தாள் இரண்டின் சமூக அறிவியல் வினா விடைகள். தொடர்ந்து பார்ப்பதற்கு முன்னால் Knowledge lumine YouTube அவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் யூடியூப் சேனல் வீடியோக்கள் அனைத்தையும் லைக் செய்யுங்கள். சமூக அறிவியல் Tntet paper two ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வினா எண் ஒன்று தொண்ணூற்றி ஒன்றாவது வினாவை பார்க்குறோம். இப்போ நாம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் சதி என்னும் பழக்கத்தை தண்டனைக்குரிய குற்றம் என டேஸ் அறிவித்தார். ஆப்ஷன் டி வில்லியம் பென்டிங் பிரபு. வினா எண் தொண்ணூற்றி இரண்டு, இரண்டாவது வினா. பிரிட்டிஷ் காலத்தில் வெள்ளை நகரம் கருப்பு நகரம் சேர்த்து என அழைக்க டேஸ் என அழைக்கப்பட்டது. Option A Madras. வினா எண் தொண்ணூற்றி மூன்று. பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் கூறியவர் யார்? Option D Marco. வினா எண் தொண்ணூற்றி நான்கு. நிறுவனத்தை உருவாக்கியவர்? ஆப்ஷன் ஏ நான்காம் கிறிஸ்டியன். டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்கியவர் யார்? நான்காம் கிறிஸ்டியன். வினா எண் தொண்ணூத்தைந்து. டேஸ் தென்னிந்தியாவில் மகளிர் விடுதலைக்காக போராடிய ஆரம்பகால போராளி ஆவார். Option B Kandukuri Veeresalingam. Kandukuri Veeresalingam தென்னிந்தியாவில் மகளிர் விடுதலைக்காக போராடிய ஆப்ஷன் பி. அடுத்து வினா எண் தொண்ணூற்றி ஆறு. மதராஸ் அதிகார சென்னை என மறுபெயரிடப்பட்ட ஆண்டு டேஸ். ஆப்ஷன் ஏ ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. மதராஸ் இன்னைக்கு சென்னைன்னு இருக்கிற சென்னை மாகாணம் முற்காலத்தில் மதராஸ் என்று அழைக்கப்பட்டது. சென்னைன்னு மறுபெயரிடப்பட்ட நாள் எப்படின்னா ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு. இது Tntet paper two அரசினுடைய அதிகார வினாத்தாள் தொகுப்பாகும். ஆன்சர் கீ என பதிவையும் தவறாமல் காணுங்கள். டெட் ஆசிரியர்களுக்கு இனிவரும் தேர்விற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்தியாவின் விதவைகளுக்கு கல்வியளிக்க முயற்சி மேற்கொண்டவர்? ஆப்ஷன் பி பண்டித ராமாபாய்.
கல்வியளிக்க முயற்சி மேற்கொண்டவர் யாருன்னா பண்டித ராமாபாய். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்தியாவிலேயே முதன் முதலாக விதவைகளுக்கு கல்வி அளிக்க முயற்சி மேற்கொண்டவர் யாருன்னா பண்டித ராமாபாய். அடுத்து வினாயன் தொண்ணூற்றி எட்டு பொறுத்துக. முதல் ஆங்கிலேய மராத்திய போர். ஆப்ஷன் ஏக்கு இரண்டாவது வினா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தைந்து முதல் ஆயிரத்தி எழுநூற்றி. பி முதல் ஆங்கிலேய மைசூர் போர் மூன்றாவது இருக்கிறது, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது வரை. ஆப்ஷன் சி இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர். இதற்கான விடை நான்காவது இருக்கு பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி மூணு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து வரை வரை. அடுத்து ஆப்ஷன் டி மூன்றாவது ஆங்கிலேய மராத்திய போர் நடைபெற்ற காலம் ஆப்ஷன் ஒன்றாக இருக்கு பாருங்க டிக்கு ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு வரை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி. அடுத்து வினாயன் தொண்ணூற்றி ஒன்பது, இந்தியாவின் பெண் மருத்துவர். வெரி வெரி ஈஸி கொஸ்டின் இது. அப்படி டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். இவர் தான் இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவர் இந்தியாவிலேயே. டாக்டர் அம்மையார் எல்லாருக்கும் மேக்சிமம் இந்த கேள்வி தெரிஞ்சிருக்கும். கீழ் வருவனவற்றுள் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு வரை கிழக்கிந்திய கம்பெனியின் முதன்மை குடியிருப்பாக இருந்தது எது? ஆப்ஷன் பி புனித ஜார்ஜ் கோட்டை. கீழ்கணவற்றுள் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு வரை கிழக்கிந்திய கம்பெனியின் முதன்மை குடியிருப்பு ஆப்ஷன் பி புனித ஜார்ஜ் கோட்டை. வினாயன் நூற்றி ஒன்று, டேஸ் ஏழு தீவுகளை கொண்டதாகும். பம்பாய். பம்பாய் தான் ஏழு தீவுகளை கொண்டது. பிருத்விராஜ ராசோ என்னும் பெயரில் ஒரு நீண்ட காவியத்தை இயற்றியவர் யார்? Option D Chand Bardai. Prithviraja Raso என்னும் பெயரில் நீண்ட காவியத்தை இயற்றியவர் சந்த் பார்தை, ஆப்ஷன் டி. அடுத்து வினாயன் நூற்றி மூணு, எந்த போரின் முடிவில் பிரான்ஸ் அரசாங்கம் டியூப்ளேவை பாரிசுக்கு திரும்ப அழைத்தது? ஆப்ஷன் சி ஆற்காட்டு போர். வினா எண் நூற்றி நான்கு, சென்னை நாட்குறிப்பு பதிவுகளை முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வெளியிட்டவர்? ஆப்ஷன் சி டாட்வெல். சென்னை நாட்குறிப்பு பதிவுகளை முதன் முதலில் வெளியிட்டவர் டாட்வெல். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இம்பார்ட்டன்ட். அடுத்து வினாயன் நூற்று ஐந்து, அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கம் கூறிய முதல் இந்தியர் யார்? சுஸ்ருதர். இதுவும் ரொம்பவும் அடுத்த டெட் தேர்வு, குரூப் தேர்வுகள் ஏறது வாய்ப்புண்டு. அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யார்னா சுஸ்ருதர். அறுவை சிகிச்சைன்றதே நம்ம நாட்டில் வந்து எப்போ வேணும்னா ஃபேமஸாக இருக்கலாம். பட் ஆனால் முதன் முதல்ல இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார்னா அவர் வந்து அவர் நேம் ஆப்ஷன் ஏ சுஸ்ருதர். வினாயன் நூற்றி ஆறு, அரசர்கள் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் டி யுவான் சுவாங். புனித யாத்ரீகர்களின் இளவரசன். Option D Yuan Chwang. நூற்றி ஏழு, இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் யார்? ஆப்ஷன் டி காரன் வாலிஸ் பிரபு. இந்தியாவின் முதன் முதலில் காரன் வாலிஸ் பிரபு. வினா நூற்றி எட்டு, இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை காரோன் என்பவர் டேஸ் நகரில் நிறுவினார். ஆப்ஷன் சி சூரத் நகரில். இந்தியாவின் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை கரோன் என்பவர் சூரத் நகரில் நிறுவினார். இந்த கேள்வியை அடுத்த வினாக்களை ட்விஸ்ட் பண்ணி கூட கேட்கலாம். இந்தியாவின் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை சூரத் நகரில் நிறுவியவர் யார்? டிசைன் காரோன் கூட மாற்றி கொடுக்கலாம். வினாயன் நூற்றி ஒன்பது, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் கொச்சியிலிருந்து கோவாவிற்கு தலைநகரத்தை மாற்றியவர்? ஆப்ஷன் டி நினோட்டி குன்கா. அடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் கொச்சியிலிருந்து கோவாவிற்கு தலைநகரத்தை மாற்றியவர் நினோட்டி குன்கா. வினாயன் நூற்றி பத்து, சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? ஆப்ஷன் டி இரண்டாம் விருபாக்சிராயர். சங்க வம்சத்தின் கடைசி அரசர் இரண்டாம் விருபாக்சிராயர். வினாயன் நூற்றி பதினொன்று, இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Option C George William Forrest. வினாயன் நூற்றி பன்னிரெண்டு, சோழ அரசர்கள் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் டேஸ் என அழைக்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ பள்ளிச்சந்தம். அதாவது சோழ அரசர்கள் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் பள்ளிச்சந்தம் என அழைக்கப்பட்டன. அடுத்து வினாயன் நூற்றி பதிமூணு, பல்கலைக்கழக கல்வி குறித்த அறிக்கை தயாரிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டேஸ் கல்விக்கு நியமிக்கப்பட்ட? ஆப்ஷன் ஏ டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்கு நியமிக்கப்பட்டது. பல்கலை கல்விக்குழு குறித்த அறிக்கையை தயாரிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்கு நியமிக்கப்பட்டது. வினாயன் நூற்றி பதினாலு, பன்னாட்டு தேதி கோடு டேஸ் அலாஸ்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் பேரிங் நீர்ச்சந்தி வழியாக செல்கிறது. ஆப்ஷன் சி பசிபிக் பெருங்கடல்.
பன்னாட்டு தேதிக்கோடு பசிபிக் பெருங்கடல் அலாஸ்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் பேரிங் நீர்ச்சந்தி வழியாக செல்கிறது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது. அடுத்து வினாயன் நூற்றி பதினைந்து. சுருளி நீர்வீழ்ச்சி உள்ள மாவட்டம் டேஸ். Option B Theni. Suruli நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் தேனி. வினாயன் நூற்றி பதினாறு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. வாக்கியம் ஒன்று, தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதி பாரமஹால் பீடபூமி மதுரை பீடபூமியின் ஒரு பகுதியாகும். வாக்கியம் இரண்டு, கோயம்புத்தூர் பீடபூமி நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று தவறானது, வாக்கியம் இரண்டு சரியானது. இதில் வாக்கியம் இரண்டு கோயம்புத்தூர் பீடபூமி நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையில் அமைந்துள்ளது என்பது சரியான வாக்கியம். வினாயன் இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா டேஸ். ஆப்ஷன் ஏ ஹேலி தேசிய பூங்கா. ஹேலி தேசிய பூங்கா தான் இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா. முதல் தேசிய பூங்கானா ஹேலி தேசிய பூங்கா. வினாயன் நூற்றி பதினெட்டு. கொட்டபாக்சி எரிமலை அமைந்துள்ள மலைத்தொடர் டேஸ். ஆப்ஷன் ஏ ஆண்டிஸ் மலைத்தொடர். கொட்டபாக்சி எரிமலை அமை மலைத்தொடர் எங்கே இருக்குன்னா ஆண்டிஸ் மலைத்தொடர். வீவர்ஸ், இது வெறும் மதிப்பெண் மட்டும் கிடையாது. சமூக அறிவியல் என்றது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நாலேஜ். அதாவது ஒரு மதிப்பெண்ணுக்காக மட்டும் படிக்கிறது இல்லை கல்வின்றது. கல்வி என்பது அறிவோடு சேர்ந்து பல விதமான நுண்ணறிவையும் வளர்க்கணும், அறிவையும் பலவிதமான பயனுள்ள தகவல்கள் காண்கிறோம். கேட்ட கொட்டபாக்சி எரிமலை அமைந்துள்ள மலைத்தொடர் ஆண்டிஸ் மலைத்தொடர். வினாயன் நூற்றி பதினொன்பது. பொறுத்துக. வெள்ளியங்கிரி மலை அதற்கான தென்கின் தெற்கின் கைலாஷில் உள்ளது. இது வெள்ளியங்கிரி மலைத்தொடர் அமைந்துள்ள இடம் தெற்கின் கைலாஷ். ஜவ்வாது மலை அமைந்துள்ள பகுதி பாருங்க, இயற்கையின் சொர்க்கம் என அழைக்கப்படுகிறது. ஜவ்வாது மலை இயற்கையின் சொர்க்கம், இயற்கையின் சொர்க்கம் என அழைக்கப்படுவது ஜவ்வாது மலை. இதிலே நாலு கேள்விகள் மாற்றி மாற்றி கேட்கலாம். மூன்றாவது சி பாருங்க, கோத்தகிரி. கோத்தகிரி வந்து பச்சை மலை என அழைக்கப்படுகிறது. பச்சை மலை என அழைக்கப்படுவது கோத்தகிரி. ஆனைமலை இரண்டு சூரிய குடும்பத்தில் புதனை விட மிகப்பெரிய எது? ஆப்ஷன் பி கனிமெடே. சூரிய குடும்பத்தின் புதனை விட மிகப்பெரிய துணைக்கோள் ஆப்ஷன் கனிமெடே.
வினா எண் நூற்றி இருபத்தி ஒன்று, கீழ்கண்டவற்றுள் எது சரியான வாக்கியம்? ஆப்ஷன் ஏ கரிசல் மண் தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகின்றன. வினா எண் நூற்றி இருபத்தி ரெண்டு, வட அமெரிக்காவின் வெப்பமண்டல மழைக்காடுகள் காணப்படும் பகுதி? ஆப்ஷன் ஏ மத்திய அமெரிக்கா. வினா எண் நூற்றி இருபத்தி மூணு, மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படும் நாடு எது? Option A Tibet. வினா எண் நூற்றி இருபத்தி நாலு, இந்தியாவின் மயானி பறவை சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம் டேஸ். Option D Maharashtra. இந்தியாவின் மயானி பறவைகள் சரணாலயம் சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் மகாராஷ்டிரா. வினா எண் நூற்றி இருபத்தைந்து, ஆர்டிக் பெருங்கடலின் ஆழமான பகுதி டேஸ். ஆப்ஷன் பி லிட்கி அகழி. வினா எண் நூற்றி இருபத்தாறு, சூயஸ் கால்வாய் மத்திய தரைக்கடலையும் டேஸை இணைக்கிறது. ஆப்ஷன் டி செங்கடலையும். சூயஸ் கால்வாய் மத்திய தரைக்கடலையும் செங்கடலையும் இணைக்கிறது. விடை ஆப்ஷன் டி. அடுத்து வினா எண் நூற்றி இருபத்தி ஏழு, தாய் கண்டம் என அழைக்கப்படுவது? ஆப்ஷன் ஏ ஆப்பிரிக்கா தாய் கண்டம் என அழைக்கப்படுவது. வினா அடுத்த வினா நூற்றி இருபத்தி எட்டு, பெரிய சேற்று ஆறு என ஆறு அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ மிசிசிப்பி ஆறு. பெரிய சாற்று என அழைக்கப்படும் ஆறு மிசிசிப்பி ஆறு. வினா எண் நூற்றி இருபத்தி ஒன்பது அடுத்தது டேஸ் தீவு என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் டி ஆப்பிள் தீவு. டாஸ்மேனியா ஆப்பிள் தீவு என்று அழைக்கப்படுகிறது. சரியான இணையை கண்டறிக. ஆப்ஷன் டி கன்ஹா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் தேசம். இது ஒன்றே சரியான வினை. அடுத்த வினா நூற்றி முப்பத்தி ஒன்று, வாக்கியம் ஒன்று, உலகின் மிக படிவுப்பாறைகளின் வயது மூணு புள்ளி ஒன்பது பில்லியன் ஆண்டுகள் ஆகும். அடுத்து வாக்கியம் இரண்டு, உலகின் மிக பழமையான படிவுப்பாறைகள் கிரீன்லாந்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வாக்கியம் ஒன்று மற்றும் வாக்கியம் இரண்டு ரெண்டுமே சரியான வாக்கியங்கள் தான். அடுத்து இரண்டு, டேஸ் பனியாறு உலகின் மிகப்பெரிய பனியாறாகும். ஆப்ஷன் ஏ லாம்பர்ட் பனியாறு உலகின் மிகப்பெரிய பனியாறாகும். அடுத்து வினா எண் நூற்றி முப்பத்தி மூணு, வெப்பமண்டல வறண்ட புல்வெளிகள் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. Option A savanna. வெப்பமண்டல வறண்ட புல்வெளிகள் சவானா என்று அழைக்க. அடுத்து வினா எண் நூற்றி முப்பத்தி நாலு, செயல்படும் எரிமலைகளின் பொருந்தாத ஒன்றை கண்டறிக. ஆப்ஷன் டி ஜப்பானில் உள்ள பியூஜியாமா.
என்பது பொருந்தாத ஒன்று. மற்ற அனைத்துமே பொருந்துபவை. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் உள்ள செயின்ட் ஹெலன் சரியானது. பிலிப்பைன்ஸில் உள்ள பினாடுபோ சரியானது. ஹவாயில் உள்ள மோனோலோ சரியானது. அடுத்து வினாயன் நூற்றி முப்பத்தி ஐந்து. இரண்டு பெரிய நீர்நிலைகளை இணைக்கும் குறுகிய நீர்வழியாகும். ஆப்ஷன் சி நீர்ச்சந்தி. வினாயன் அடுத்தது நூற்றி முப்பத்தி ஆறு, மிகவும் எளிமையான வினா. தாஜ்மஹால் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. இது எந்த வகை பாறையை சார்ந்தது? ஆப்ஷன் சி உருமாறிய பாறைகள். அடுத்து வினாயன் நூற்றி முப்பத்தி ஏழு. இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதினை இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைத்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? ஆப்ஷன் ஏ அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம். இந்த சட்டத்து வரத்துக்கு முன்னாடி இந்திய குடிமக்கள் வந்து ப இருபத்தோரு வயசுக்கு மேலே மட்டும்தான் வாக்களிச்சுட்டு இருந்தாங்க. இது அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம். இவர் இனிமேல் நான் பார்க்க போகிறது எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ உங்கள் நண்பர்கள் உறவினர் அனைவருக்கும் தவிர்க்காமல் பகிர்ந்திடுங்கள். அடுத்து வினாயன் நூற்றி முப்பத்தி எட்டு. இறையாண்மை என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆப்ஷன் பி லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து வினாயன் நூற்றி முப்பத்தி ஒன்பது. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் மாநிலங்களவை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அரசமைப்பின் எந்த பட்டியல் குறிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ நான்காவது பட்டியல். அடுத்து வினாயன் நூற்றி நாற்பது. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டு உடன் பொறுத்துக. இதற்கு சரியான விடை எதுனா ஆப்ஷன் சி ஆப்பிரிக்க ஆசிய மாநாடு இந்தோனேஷியாவில் நடைபெற்றது இரண்டாவது. அதே அணிசேரா இயக்கம் உருவாக்கியவர் வி கிருஷ்ண மேனன். அடுத்து லாப் நார் என்பது சீனாவில் உள்ளது. டி கிழக்கு நோக்கிய கொள்கை மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு துவங்கப்பட்டது. அடுத்து வினாயன் நூற்றி நாற்பத்தி ஒன்று. வியூவர்ஸ், இந்த பதிவில் தொடர்ந்து பா பார்க்கவங்க வீடியோவை லைக் பண்ணுங்க மறக்காமல். இந்த பதிவு சம்பந்தம் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். நாம் Tntet பேப்பர் தாள் இரண்டிற்கான அறுபது வினாக்கள் ஆன்சர் அரசினுடைய விடைத்தாள் குறிப்பிலிருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். வினா எண் நூற்றி நாற்பத்தி ஒன்று. முதன் முதலில் அரசு என்னும் சொல் பிரயோகத்தை நமது படைப்புகளில் பயன்படுத்தியவர் யார்? Option A Machiavelli.
முதன் முதலில் அரசு என்னும் சொற்பிரயோகத்தை தமது படைப்புகளில் பயன்படுத்தியவர் மாக்கியவல்லி. அடுத்து வினா எண் நூற்றி நாற்பத்தி ரெண்டு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள படைப்பிரிவுகளில் எந்த ஒரு படைப்பிரிவு மத்திய ஆயுத காவல் படைகளின் பங்கு பெறாதது? ஆப்ஷன் டி ரகசிய சேவை பணியகம் எஸ்எஸ்பி. மற்ற அனைத்துமே காவல் படைகளில் பங்கு பெறுபவை. எதுனா எல்லை பாதுகாப்பு படை பிஎஸ்எஃப், இந்திய திபெத் எல்லை காவல் ஐடிபிபி, மத்திய ரிசர்வ் காவல் படை சிஆர்பிஎஃப். இது அனைத்துமே ஒரு படைப்பிரிவு மத்திய ஆயுத காவல் படையில் பங்கு பெறுபவை. ரகசியவை பணியகம் மட்டும் இது ப பயன்பெறாது, அதில் இணையாத ஒன்று. அடுத்து வினாயன் நூற்றி நாற்பத்தி மூணு. இந்திய அரசியலமைப்பு எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகளின் மூலம் இந்திய குடிமக்களுக்கு சமத்துவத்தை அளிக்கிறது? ஆப்ஷன் பி சட்டப்பிரிவுகள் பதினாலு முதல் பதினெட்டு வரை. அடுத்து வினாயன் நூற்றி நாற்பத்தி நான்கு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை மதிப்பீடு செய்யவும். இது ரெண்டு கூற்றுமே சரியானது தான். கூற்று ஒன்று என்னென்னா, அரசமைப்பு உறுப்பு உறுப்புகள் நூற்றி இருபத்தி நாலு முதல் நூற்றி நாற்பத்தி ஏழு வரை இந்திய உச்சநீதிமன்றத்தின் வடிவம் மற்றும் அதிகார வரம்புகள் பற்றி கூறுகிறது. கூற்று இரண்டு, உச்சநீதிமன்றமானது இந்திய அரசியலமைப்பு பகுதி ஐந்து அத்தியாயம் நான்கு மூலம் நிறுவப்பட்டுள்ளது. கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டும் சரியானவை. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ. அடுத்து வினாயன் நூற்றி நாற்பத்தைந்து. நிபுணர்களின் கருவிகள் நிபுணரின் வீட்டை ஒருபோதும் உடைக்காது என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Option A Audre Lorde. அதாவது நிபுணர்களின் கருவிகள் நிபுணரின் வீட்டை ஒருபோதும் உடைக்காது, இதனை எழுதியவர் ஆட்ரி லார்டு. அடுத்து வினாயன் நூற்றி நாற்பத்தாறு. கீழ்காணும் குறியீடுகளில் சமூக பொருளாதார மேம்பாட்டு அளவீடு இல்லாதது எது? ஆப்ஷன் சி வட்டி விகித அளவு. அடுத்து வினாயன் நூற்றி நாற்பத்தி ஏழு. கூற்று ஏ, சமூக பொருளாதார மேம்பாடு என்பது ஒரு சமூகத்தின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் செயல்முறையாகும். காரணமார் இவை பின்வரும் குறியீடுகளை கொண்டு அளவிடப்படுகிறது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி என்று கூறப்படும். ஆயுட்காலம், கல்வியறிவு மற்றும் வேலைவாய்ப்பின் அளவு. இதில் கூற்று ஏ என்பது சரியானது, காரணம் ஆர் சரியானது. ஸோ கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். ஆப்ஷன்ஸ் டி சரியான ஆன்சர். அடுத்து வினாயன் நூற்றி நாற்பத்தி எட்டு. கீழே இரு கூற்றுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. கூற்று ஒன்று, பண்டங்களுக்கு பண்டங்களை மாற்றிக்கொள்ளுதல் பண்டமாற்று முறையாகும். கூற்று இரண்டு, இது குறி இது வணிகத்தின் முதல் வடிவம் ஆகும். மேற்காணும் கூற்றுகளிலிருந்து மிகவும் பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. இப்போ கூற்றுகள் வரக்கூடிய அத்தனையுமே நாம் பார்த்த அத்தனையுமே சரியானது தான். அடுத்து வினா எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டு உடன் பொருத்துக. ஆப்ஷன் ஏ வேளாண் தொழிற்சாலைகள். மூணாவது வினா சரி, உணவு பதப்படுத்துதல். பிக்கான ஆப்ஷன் காடு சார்ந்த தொழிற்சாலைகள் காகித தொழிலில் பெருமளவு பயன்படுத்தப்படுகின்றன. முதலாவதாக இருக்கிறதுக்கான ஆன்சர். அடுத்து சி கனிம தொழிற்சாலைகள், அவை நான்காவது சிமெண்ட் தொழிற்சாலை. அடுத்து டி கடல்சார் தொழிற்சாலைகள், இரண்டு கடல் உணவு பதப்படுத்துதல். ஸோ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி. ஏவுக்கு மூணு, பிக்கு ஒன்று, சி. அடுத்து ஐம்பதாவது, சரியான விடையை எடுத்து எழுதுக. வருமான மாற்றத்திற்கும் நுகர்வு மாற்றத்திற்கும் இடையே வீதம். ஆப்ஷன் சி இறுதிநிலை நுகர்வு நாட்டம். நாம் T N TET paper two தாள் இரண்டிலிருந்து சமூக அறிவியல் வினாவிடைகள் அறுபது வினாக்களுக்கான அரசு வினாவிடை வங்கியிலிருந்து சரியான விடைகள் கொடுத்துள்ளோம். இது வினாக்களை தேடியவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டுமல்ல, இனி வரும் தேர்வுகளுக்கு குரூப் எக்ஸாமுக்கு டெட் எக்ஸாமுகளையும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த பதிவை ஒரு டைம் இரண்டு டைம் கேட்டிங்கன்னா எளிமையாக மனதில் பதியும். இந்த பதிவு சம்பந்தம் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். பதிவு பிடித்தவர்கள் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் உங்கள் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் பதிவிடுங்கள். இதற்கு முந்தைய பதிவில் T N TET, T N P S C group போன்ற அனைத்து தேர்வுகளுக்கான விடைகள் பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் பிளேலிஸ்ட்டுக்கு சென்று காணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல பயனுள்ள தகவல்கள் பதிவிட உள்ளோம். அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங் Knowledge lumine YouTube channel. வேறொரு பயனுள்ள பதிவில் சந்திக்கலாம். By yours Ilango Jeevitha. Knowledge lumine அறிவொளி.